இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து இந்த வீடியோவை கிளிக் செய்திருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது கிடையாது என்பதை வீடியோ முழுவதுமாக பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். பாதியில் சென்று விட வேண்டாம்.
பதினான்காவது தலைப்பு சீரகம். சமையலில் சீரகம் எதற்காக பயன்படுத்துகிறோம்? உணவுக்கு மணமூட்டியாக அடுப்பங்கரையில் இருப்பது சீரகம். மருந்தாக இருக்கும் பல மூலிகைகளை விருந்து படைக்கும் பொருளாக்கி உணவே மருந்து, மருந்தே உணவு என்னும் சூத்திரத்தை சோற்றுக்குள் புதைத்த மேதைகள் நம் சித்தர்கள். பார்க்க அவ்வளவு வசீகரம் இல்லாமல் கொஞ்சம் அழுக்காக, அப்படியே சாப்பிட்டால் லேசான கசப்பாக, உலர்வாக இருக்கும் சீரகம் ஒரு மிகச்சிறந்த மருந்து.
அகத்தை சீர்படுத்துவதால் இதற்கு சீரகம் என பெயர் வந்தது. பஞ்சதீபாக்னி சூரணம் குழந்தைகள் சாப்பிட மறுத்து அடம்பிடித்தால் சீரகம், சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலம் இவற்றை சம பங்கு எடுத்து நன்கு மையாக பொடி செய்து சம அளவு நாட்டுச் சர்க்கரை கலந்து பாட்டிலில் வைத்துக் கொள்ளுங்கள். சாப்பிடும் முன்னர் இரண்டு முதல் நான்கு சிட்டிகை தேனில் குழைத்து கொடுக்க நேரத்துக்கு பசியை தூண்டி ஆரோக்கியமும் பேணும் இந்த அற்புத சூரணம் உலகையாளும் சீரகம். உலகின் மூத்த மணமூட்டியான சீரகம் கிரேக்கத்திலிருந்து உலகெங்கும் பரவியது. சீரகத்தின் பிரத்யேக மணத்தின் காரணமாக கிரேக்கத்தில் வரிக்கு பதிலாக சீரகம் செலுத்தலாம் எனும் அரசாணை அந்த காலத்தில் இருந்ததாம். இன்று சீரகம் மணமூட்டி மட்டுமல்ல, உலகை ஆளும் ஒரு மருத்துவ உணவு, ஃபங்க்ஷனல் ஃபுட். நம்ம ஊர் ரசம், வடக்கின் மலாய் கோஃப்தா, டச்சு நாட்டின் சீஸ் உணவு, மெக்சிகோவின் பரிட்டோஸ் என உலகின் அத்தனை கண்டங்களின் சிறப்பு உணவுகளிலும் சீரகம் மணம் தந்து நோய் ஓட்டும் மருந்தாக இருக்கிறது. போசன குடோரியை புசிக்கில் நோயெல்லாம் அருங்காசமிராத காரத்தில் உண்டிட என சித்த மருத்துவ இலக்கியமான தேரன் வெண்பாவில் சீரண நோயெல்லாம் வாராது காக்கும் போசன குடோரி என போற்றப்பட்டது சீரகம். பித்த நோய்களுக்கெல்லாம் முதல் மருந்தாக போற்றப்பட்ட சீரகம் அஜீரணம், கண் எரிச்சல், சைனசிட்டிஸ், வாந்தி, விக்கல், கல்லடைப்பு என பல நோய்களுக்கும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. எட்டு திப்பில் ஈரைந்து சீரகம் கட்டு தேனில் கலந்துண்ண விக்கலும் விட்டுப் போகும் என விடாதிருக்கும் விக்கலுக்கு எட்டு திப்பிலியும் பத்து சீரகமும் பொடித்து தேனில் கலந்து கொடுத்தால் போதுமென்கிறது சித்த மருத்துவம். உணவு செரிமானமாகாமல் எதிர்த்து கொண்டு வரும் நிலையில் ஜிஇஆர்டி சாதாரண தண்ணீருக்கு பதில் உணவருந்துகையில் இளஞ்சூட்டில் சீரக நீர் அருந்துங்கள். சாப்பிட்ட கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் வயிறு ஆறு மாத கர்ப்பிணி வயிறு போல் வீங்கிக் கொள்கிறது என வருத்தப்படுபவருக்கு சீரகம் ஒரு அருமருந்து. சீரகம், ஏலம் இதனை நன்கு இளவறுப்பாக வறுத்து பொடி செய்து உணவுக்கு பின் கால் டீஸ்பூன் அளவு சாப்பிட இந்த பிரச்சனை தீரும். சீரக பொடியை வெண்ணெயில் குழைத்து சாப்பிட எரிச்சலுடன் கூடிய அல்சர் நோய் தீரும். சீரகத்தை தனித்தனியே கரும்புச்சாறு, எலுமிச்சைச்சாறு, இஞ்சிச்சாறு, முசுமுசுக்கை சாற்றில் மூன்று நாட்களுக்கு ஊற வைத்து வெயிலில் காய வைக்க வேண்டும். நன்கு ஊறிய சீரகத்தை மிக்சியில் அரைத்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
இந்த சீரக சூரணம் பித்தத் தலைவலி எனும் மைக்ரேனுக்கு, பித்தத்தால் அதிகரிக்கும் உயர் இரத்த அழுத்தத்துக்கு சிறந்த துணை மருந்து. எங்க போய் டாக்டர் இவ்வளவு சடங்கு சாங்கியமெல்லாம் பண்றது என கேட்கும் நபர்களுக்கு சீரக சூரணம் என்றே சித்த மருந்து கடைகளில் கிடைக்கிறது. அந்த சூரணத்தை வாங்கி பயன்படுத்தலாம். இஞ்சியை தோல் சீவி சில மணி துளிகள் ஈரம் போகும் மட்டும் உலர வைத்து, அதே அளவுக்கு சீரகத்தை எடுத்து இரண்டையும் பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கொள்ளவும். இரண்டின் கூட்டு அளவுக்கு சமமாக நாட்டுச் சர்க்கரை கலக்க வேண்டும். இந்த கலவையை அரை டீஸ்பூன் அளவுக்கு காலை வேளையில் சாப்பிட மைக்ரேன் படிப்படியாக குறையும். சீரகத்தையும் வில்வவேர் கஷாயத்தையும் சேர்த்து சித்த மருத்துவர்கள் செய்யும் சீரக வில்வாதி லேகியம் பித்த நோய்கள் பலவும் போக்கும் மிக முக்கிய மருந்து. சீரகம் பித்தத்தை சீர்படுத்தும் மருந்து. எனவே உளவியல் நோய்க்கும் கூட ஒரு துணை மருந்தாக இதை பயன்படுத்த முடியும். நவீன ஆய்வுகளில் சர்க்கரை நோய் உருவாக்கப்பட்ட எலிக்கு சீரகத்தை தொடர்ந்து கொடுக்கையில் சர்க்கரை நோயின் முக்கிய பின்விளைவான கண் புரை நோய் வருவது தாமதப்படுவது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சீரகத்திலுள்ள வைட்டமின் சி மற்றும் ஏ குடல் புற்றுநோய் வருவதை தடுக்கும் ஆற்றல் கொண்டது. ஆதலால் பொங்கலோ பொரியலோ இனி சீரகம் இல்லாமல் இருக்க வேண்டாம். ஏனென்றால் கிடைப்பது மணம் மட்டுமல்ல, மருத்துவமும் கூட.
உங்க நேரத்தை எங்களோட ஷேர் பண்ணினதுக்கு மிக்க நன்றி. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும். Unique Solution சேனல்ல நீங்க என்ன மாதிரியான வீடியோக்கள் பார்க்க விரும்புறீங்க? உங்களுக்கு எந்த டாபிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு? டெக்னாலஜி பத்தியா, பிசினஸ் ஐடியாஸ் பத்தியா, அல்லது லைஃப் ஸ்டைல் டிப்ஸ் பத்தியா? நீங்க என்ன சொல்றீங்க? கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஒப்பீனியன்ஸை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கான்டென்ட் வேணும்னு சொல்லுங்க. நான் உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிப்பேன். உங்க ஃபீட்பேக் தான் எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கும். நீங்க சொல்ற டாபிக்ஸ்ல நாங்க வீடியோ செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்துங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். ஒரு சிம்பிள் கிளிக் தான், ஆனா அது எங்களுக்கு ஹியூஜ் என்கரேஜ்மெண்ட். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் ஐகானையும் ஆன் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ணும் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. கடைசியா ஒரு ரிக்வெஸ்ட், இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாலேஜ் ஷேர் பண்ணும்போது தான் அது மல்டிப்ளை ஆகும். உங்க சர்க்கிள்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த கான்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கண்டென்ட்டோட வர போறோம். உங்க சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் பெட்டர் வீடியோஸ் கொண்டு வர முடியும். டுகெதரா நாம ஒரு அமேசிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. Unique Solution ஃபேமிலியிலே நீங்களும் ஒரு பார்ட். நன்றி நண்பர்களே.